அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, சோழி பிரசன்னம் ஒரு அருமையான பிரசன்னம். அதில் மக்களுக்கு தேவையான விஷயங்கள், தெய்வங்களுக்கு தேவையான விஷயங்கள் நிறையா இருக்குது. இப்போ வந்திருக்கவர் மதுரையை சேர்ந்த ஒருத்தர். இந்த யூடியூப்பை பார்த்து என்னை பார்க்க வந்திருக்கார். இதில் இந்த பிரசன்னத்தை பற்றி அவர் இப்போ ஒரு லக்கணம் வைப்பார். இப்போ ஓடக்கூடியது சிம்ம லக்கணம், கன்னி raasi, சித்திர நட்சத்திரம். சித்திர நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் நட்சத்திரம். செவ்வாய் நீசமாக போயிட்டார். செவ்வாய் நீசமாக போகும்போது எங்களுடைய கணக்குப்படி இவர் பூமி சம்மந்தப்பட்ட தொழில், அதில் ஒரு கஷ்டங்கள், இதுக்காண்டி நம்மளை பார்க்க வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு லக்கணம் வைங்க. இவர் வச்சுருக்கிறது விருச்சிக லக்கணம். செவ்வாயினுடைய லக்கணம் தான் வச்சுருக்காரு. லக்கணத்துக்கு 6ல் சூரியன் புதன், 4ல் சனி ராகு, 5ல் சுக்கிரன் உச்சம், 7ல் குரு. அப்போ அந்த லக்கணத்துக்கு 9ல் செவ்வாய் நீசமாக போயிடறாரு. 11ல் சந்திரன் ஒரு புதனுடைய வீட்டில் இருக்கார். இப்போ நீங்கள் வந்து பூமி சம்மந்தப்பட்ட தொழில் பார்க்குறீங்க, உங்களுக்கு குறைபாடு, அதை பற்றி என்கிட்ட கேட்டிருக்கீங்க.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
உங்களுக்கு சில விளக்கங்களும் சொல்லியிருக்கேன்.
ஆ.
அதுபடி உங்கள் வீட்டில் நடந்திருக்கா?
நடந்துக்கிட்டு
உங்களுக்கு தொழிலில் அட்வான்ஸ் கிடைக்கணும், அந்த டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு பதியணும்.
ஆமாம். ம்.
அது பதியும் போது தொந்தரவு வரக்கூடாது.
ஆமாங்க.
உங்களுக்கு ஆண் குழந்தை இல்லை, ஆண் குழந்தை கிடையாது, பெண் குழந்தை தான் இருக்குது.
ஆமாங்க. இல்லை. ஆமாங்க.
ஏன்னா 3, 5, 7ல் குரு இருந்தாலுமே அதனுடைய பார்வை உங்கள் வீட்டில் இல்லை. உங்கள் மனைவி என்ன நட்சத்திரம்?
விருச்சிக கேட்டேன்.
கேட்ட நட்சத்திரம். நீங்கள் வச்சுருக்க விருச்சிக லக்கணம். இப்போ வச்சுருக்கிறது விருச்சிக லக்கணம்.
வச்சிருக்க விருச்சிக லக்கணம்.
அதில் கேட்ட நட்சத்திரத்தில் அவங்க இருக்காங்க.
ஆமாம்.
இப்போ ஒரு கை சோழி எடுத்து வைங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம், மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இப்போ உங்களுக்கு மகம் 3ஆம் பாதம் வந்திருக்கு. மகம் 3ஆம் பாதம், சிம்ம raasi.
மூணாம் பாவம்.
ஏற்கனவே கோச்சாரப்படி உள்ள லக்கணம் சிம்ம லக்கணம் தான்.
ம்.
அப்போ கேது, அந்த கேது என்ன செய்யுது? உங்கள் முன்னோர்கள், உங்கள் மூதாதையர்கள் யாராவது வீட்டை விட்டு போயிட்டாங்களா, இல்லைன்னா சரியில்லாத மரணம் அடைஞ்சாங்களா, கணவனை பிரிஞ்சிருந்தாங்களா, குழந்தை இல்லாமல் இருந்துச்சா,
முன்னாடி.
உங்கள் அப்பா, தாத்தா, உங்கள் அத்தை, சித்தப்பா, தாய் தகப்பன் வழி,
ம். தாய் வழி வந்து இது பண்ணி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
தாய் வழியில் தாய் வழியில் சொல்கிறாங்க.
தாய் வழியில் சொல்லுவாங்க. ஆமாம்.
அது இறந்துட்டாங்க.
அதான் இது பண்ணி இறந்துட்டாங்க. அம்மை நோய் இதாகி, அம்மை நோய் மாதிரி இதாகி சார்.
அதான் அம்மன் போட்டு குளிந்துட்டாங்க.
ஆமாம்.
அப்போ அம்மன் போட்டு குளிந்துட்டாங்கன்னா அதுக்கு அம்மனுடைய ஒரு சாநித்தியம் அந்த சந்திரன் கன்னியில் தானே இருக்குது. அப்போ பெண் சம்மந்தப்பட்ட கிரகம்.
ஆ ஆமாம்.
அப்போ அம்மன் போட்டு குளிந்துருச்சு. இதுக்கு நம்ம வாழ்க்கைக்கும் தொடர்பு உண்டுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியுது.
ம்.
அப்போ இந்த பத்திரங்கள் அட்வான்ஸ் ஆகிறாப்புல இருக்கா?
இல்லை சாமி, காமிச்சுக்கிருக்கோம்.
சரி, முடிவுக்கு வரணும்.
இன்னும் முடிவுக்கு வரணும் சாமி. ஆமாம்.
என்னைக்கு வரும்னு பார்க்கணும்.
ஆ
இந்த பெண் பிள்ளைக்கு என்ன உதவி செய்யணும், நம்ம அந்த கண்ணியை கழிச்சுக்கணும்.
ஆ கண்டிப்பாக.
அதை கழிக்காமல் இருக்க இருக்க உங்கள் குடும்பத்துக்கு ஆண் வாரிசு இல்லாமல் போயிடுது, குலதெய்வமும் உங்களை விட்டு போயிடுது.
ஆ சரிங்க.
அப்போ நிம்மதி என்பது உங்களுக்கு இல்லை.
இல்லை இல்லை.
இப்போ இதில் எடுத்து இப்போ உங்களுக்கு மகம் 1ஆம் பாதம் தான் வருது. திருப்பி திருப்பி கேதுவனுடைய நட்சத்திரம் தான் வருது. அப்போ அஸ்வினி மகம் மூலம்லாம் கேதுவுடைய நட்சத்திரம். அப்போ காளி சம்மந்தப்பட்டது, ராகு, சீலக்காரியம்மன், இந்த மாதிரி உங்கள் குலதெய்வத்தில் ஏதாவது இருக்கா?
சீலக்காரியம்மன்.
சீலக்காரியம்மன் தான் உங்கள் குலதெய்வம், உங்கள் வீட்டு சாமி.
உங்கள் வீட்டு சாமி குலதெய்வம்.
அந்த வீட்டுக்குள்ளே வச்சு அதை கும்பிடுறீங்க.
கோயில் வீடுன்னு தனியாக ஒன்று கட்டி அங்கே பெட்டி வச்சு
அந்த பெட்டியில் யார் சாமி ஆடுறா? நீங்கள் ஆடுவீங்களா, இல்லை உங்கள் சுற்றத்தார் ஆடுறாங்களா, உறவினர் ஆடுறாங்களா?
பங்காளி ஆடுவாங்க. நம்ம பொறுப்பு பார்ப்போம்.
பொறுப்பு நீங்கள் தான்.
ஆமாம், நம்ம தான் பெரிய வீட்டுக்கு வருவோம்.
சரி, அப்போ அந்த பொறுப்புக்கு நீங்கள் அந்த சாமிக்கு ஏதாவது செஞ்சால் உங்களுக்கு கஷ்டம் தீருங்கிறது என்னுடைய குறி.
சரிங்க சார்.
காசி ராமேஸ்வரம் போகிறத விட தாய் தகப்பனை வீட்டில் காலை தொட்டு கும்பிட்டா கர்மாலாம் போயிடும். இது என்னுடைய சப்ஜெக்ட்டு.
சரிங்க சரிங்க
அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய அந்த சீலக்காரியம்மனுக்கு ஒரு புடவை வாங்கி வைக்கிறேன்னு வேண்டுதல் பண்ணுங்கள்.
சரிங்க சரிங்க
புடவை அது என்ன கலர் புடவை அப்படின்னு கேட்டால், லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கான். அப்போ ஒரு ரோஸ் கலரில் சிவப்பு நிறமும் ரோஸ் நிறம் போட்ட பார்டர் உள்ள ஒரு ரோஸ் கலரில் சிவப்பு நிற பார்டர் உள்ள மாதிரி ஒரு, இல்லை பச்சை, இந்த பார்டர் உள்ள ஒரு சேலையை வாங்கி அந்த அம்மனுக்கு சாத்துங்க.
சரிங்க சரி சரி சரிங்க
அது லக்கணத்துக்கு 9ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல சனி இருக்கார், ராகு இருக்கார்.
சரி.
அப்போ நம்ம என்னைக்கு சாத்தணும்?
அதை சனிக்கிழமை சாத்தக்கூடாது.
சரிங்க.
இப்போ செவ்வாய்க்கிழமை சாத்துங்க.
சரிங்க.
12 செவ்வாய் மறைஞ்சிருக்கனால உங்களுக்கு பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உங்களுக்கு வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய காரியம், வெற்றிக்கு மிகப்பெரிய காரியம்.
சரி. மிகப்பெரிய கோயில்.
அதனால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் நீங்கும். இப்போ உங்கள் சொத்து அப்படிங்கிறது இப்போ உத்தர நட்சத்திரத்தில் இருக்கார் கேது கோச்சாரப்படி.
ம். சரி.
அந்த உத்தர நட்சத்திரத்துலேருந்து பூர நட்சத்திரத்துக்குள்ளே உள்ளே வருவார்.
சரி.
அதுக்கு இன்னொரு 1.5 மாதம் இருக்குது.
சரிங்க.
அப்போ ஆனி மாதம் 7ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் சொத்து பதிஞ்சிருவீங்க, அட்வான்ஸ் வாங்கிடுவீங்க.
சரி.
உங்கள் குலதெய்வத்தை திருப்திப்படுத்திக்கணும், கண்டிப்பாக திருப்திப்படுத்துங்க.
சரி.
நான் சொல்லுவேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா?
சரி.
அப்படி படுத்தினீங்கன்னா சங்கடம் தீரும், வெற்றியோடு வருவீர்கள்.
தீரும். சரி.
சரியா?
சரிங்க.